காரைக்காலில் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக ரேஸ் சென்ற இளைஞர்களை மடக்கி பிடித்த போலீசார் 20க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அந்தோணிராஜிடம் கேட்போம். அந்தோணிராஜ், வணக்கம். வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக ரேஸ் சென்ற இளைஞர்கள் மீது எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை என்ன?
புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் இளைஞர்கள் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக ரேஸ் செல்வதாகவும் அதில் சத்தத்தை எழுப்பும் சைலன்சர் வைத்து வாகனத்தை இயக்கி வருவதாகவும் இதனால் பொதுமக்கள் வாகன ஓட்டிகள் தொடர்ந்து விபத்தில் சிக்கி வருவதாக பொதுமக்கள் போக்குவரத்து காவல்துறையிடம் புகார் அளித்தனர். இதனை அடுத்து போக்குவரத்து ஆய்வாளர் லெனின் பாரதி தலைமையிலான போலீசார் இன்று பாத்தீங்கன்னா காரைக்கால் நகர பகுதி, புறவழிச்சாலை, கடற்கரை சாலை, திருநள்ளார் சாலை, நிரவிச்சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சிறப்பு வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது பாத்தீங்கன்னா ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் இளைஞர்கள் சுற்றுலா வந்தவர்கள் மற்றும் காரைக்கால் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த அதிவேக இன்ஜின் திறன் கொண்ட பைக்குகளில் அதிவேகமாக சுற்றி திரிந்தவர்களை போலீசார் மடக்கி பிடித்தனர். 20க்கும் மேற்பட்ட வண்டிகளை பறிமுதல் செய்து சோதனை செய்ததில் லைசன்ஸ், இருசக்கர வாகனம் உரிமை புத்தகம் உள்ளிட்ட ஆவணங்கள் எதுவும் இன்றி வாகனங்கள் இயக்கப்பட்டது தெரிய வந்தது. பல இளைஞர்கள் இயக்கிய இருசக்கர வாகனத்தில் போலீசாரிடம் இருந்து தப்பிப்பதற்காக நம்பர் பிளேட் மாற்றப்பட்டும் மற்றும் மறைக்கப்பட்டு நம்பர் பிளேட் இல்லாமலே விதிகளை மீறி வாகனத்தை இயக்கியதை போலீசார் கண்டறிந்தனர். இதையடுத்து சிறுவர்கள் இயக்கிய வாகனம் உட்பட 20க்கும் மேற்பட்ட வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். ரேஸ் ஓட்டிய சிறுவர்களை வாகனத்தை இயக்க அனுமதி அளித்த பெற்றோர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவல் நிலையத்தில் இளைஞர்களை கண்டித்து ஆய்வாளர் அவர்களுக்கு விதிமுறைகளை பாடம் நடத்தி அறிவுறுத்தி எச்சரித்தார். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் தற்போது போக்குவரத்து போலீசார் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அதிவேகமாக சென்று வந்த ரேஸ் பைக்குகளை பறிமுதல் செய்த போக்குவரத்து ஆய்வாளர் லெனின் பாரதிக்கும் போக்குவரத்து போலீசாருக்கும் பாராட்டுகள் தற்போது குவிந்து வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி அந்தோணிராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.